இந்த கணக்கை பாருங்கள். முதல் இரண்டு மற்றும் மூணு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கான வட்டி விகிதங்கள் முறையே பதினைந்து சதவீதம், இருபது சதவீதம் மற்றும் இருபத்தைந்து சதவீதம் எனில் ரூ பதினைந்தாயிரத்துக்கு மூணு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் வட்டி காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இதை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கான வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. எனில் ரூ பதினைந்தாயிரத்துக்கு மூணு ஆண்டுக்கு கிடைக்கும் வட்டி கேட்குறாங்க. அப்போது first first I is equal to P வந்து பதினைந்தாயிரம், பதினைந்தாயிரமா? இப்போது ஒவ்வொரு ஆண்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. வட்டி விகிதம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதினஞ்சு கொடுத்துருக்காங்களா? அப்போது முதல் ஆண்டுக்கு வந்து பதினஞ்சு. இப்போது இதை வந்து நீங்கள் வந்து தனி வட்டியில் போடக்கூடாது, கூட்டு வட்டியில் தான் போடணும். புரியுதுங்களா? அப்போது பதினஞ்சு பதினஞ்சாயிரம் into one plus R by hundred. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு வருஷம்னு போட்டுக்கணும். அடுத்தது ரெண்டாவது வந்து one plus R by hundred, இது ஒரு வருஷம். அடுத்தது one plus R by hundred, இது ஒரு வருஷம். புரியுதுங்களா? இப்படி தான் போடணும். இப்போது பதினஞ்சாயிரம் இன்ட்டு ஒன் ப்ளஸ் ஆருக்கு பதிலாக ஃபஸ்ட்டு வருஷம் வந்து எவ்வளோ? பதினஞ்சு சதவீதம். அப்போ பதினஞ்சு பை நூறு. ரெண்டாவது வருஷம் ஒன் ப்ளஸ் இருபது இருபது சதவீதம் கொடுத்துருக்காங்களா? இப்போ இருபது பை நூறு. மூணாவது வருஷம் ஒன் ப்ளஸ் இருபத்தஞ்சி சதவீதம் கொடுத்துருக்காங்களா? அப்போது இருபத்தஞ்சி பை நூறு. எல்லாம் ஒரு வருஷத்துக்கு தான். புரியுதுங்களா? அப்போது பதினைந்தாயிரம் இன்ட்டு நூற்றி பதினைந்து பை நூறு இன்ட்டு நூற்றி இருபது பை நூறு, அடுத்தது இன்ட்டு நூற்றி இருபத்தி அஞ்சு பை நூறு. அப்போது இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. இது அஞ்சால் அடித்தா மூணு தடவை, இது அஞ்சால் அடித்தா ரெண்டு தடவை. அடுத்தது வந்து இதை ரெண்டால் அடித்தா ஒரு தடவை, இதை ரெண்டால் அடித்தா அறுபது.
அடுத்து இதை பத்தால் அடித்தா ஆறு தடவை, இதை பத்தால் அடித்தா பத்து தடவை, இதை அஞ்சால் அடித்தா ரெண்டு தடவை, இதை அஞ்சால் அடித்தா ரெண்டு, ரெண்டு அஞ்சு பத்து, அஞ்சு இருபத்தஞ்சி வருதுங்களா? அடுத்தது இதை ரெண்டால் அடித்தா ஒன்று, இதை ரெண்டால் அடித்தா மூணு, அவ்வளோதான். இப்போ மீதி என்ன இருக்குது? மூ இங்கே வந்து மூணு இருக்குது. மூணு இன்ட்டு நூற்றி பதினைந்து இன்ட்டு இங்கே ஒரு மூணு இருக்குது, இன்ட்டு இங்கே இருபத்தி அஞ்சு. புரியுதுங்களா? இப்போது மூணு பதினஞ்சு எவ்வளோ? மூணு ஒம்பது ஆச்சா? போட்டுக்கோங்க. ஒம்பது இன்ட்டு நூற்றி பதினஞ்சு, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, மீதி நாலு, ஒம்பது பத்து பதிமூணு, மீதி ஒன்று பத்து. அடுத்தது வந்து இன்ட்டு இருபத்தஞ்சி. இதை பெருக்குனிங்கன்னா அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி, மீதி ரெண்டு, மூவஞ்சு பதினஞ்சு பதினேழு, ஜீரோ அஞ்சு ஜீரோ பதினேழு, ஓர் அஞ்சு அஞ்சு, மூ ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ரெண்டு ஆறு ஒன்று ஏழு, ஜீரோ ஒரு ரெண்டு ரெண்டு, அஞ்சு ஏழு எட்டு அஞ்சு ரெண்டு. இப்போ எவ்வளோ வருது? இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து வருதுங்களா? அப்போது மூணு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் வட்டி கேட்குறாங்க. அப்போது வட்டினா அசலை கழிச்சிருங்க. அசல் கழிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? இது தொகை இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்துலேருந்து மைனஸ் பதினைந்தாயிரம் கழிச்சிருங்க. பத்து பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சி ரூபா வருது. இதுதான் ஆன்சர் உங்களுக்கு. புரியுதுங்களா? முதல் இரண்டு மற்றும் மூணு ஆண்டுகளுக்கான வட்டி விகிதங்கள் முறையே பதினைந்து சதவீதம், இருபது சதவீதம் மற்றும் இருபத்தைந்து சதவீதம் எனில் ரூ பதினைந்தாயிரத்துக்கு மூன்று ஆண்டு கிடைக்கும் வட்டி கேட்குறாங்க. வட்டி வந்து பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். புரியுதுங்களா? இப்போ அடுத்த கணக்கு பாருங்கள்.
அடுத்த கணக்கை பாருங்கள். ஒருவர் ரூ ரெண்டாயிரத்தை ஆறு சதவீதம் தனி வட்டிக்கு கடன் வாங்குகிறார். ஓர் ஆண்டு முடிவில் ரூ ஆயிரத்தை திருப்பி செலுத்துகிறார் எனில் அவர் அக்கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்? ஒருத்தர் ரெண்டாயிரத்தை ஆறு சதவீதம் தனி வட்டிக்கு கடனாக வாங்குறாரு. அதில் ஓராண்டு முடிவில் வந்து ஆயிரம் ரூபாயை திருப்பி செலுத்துகிறாரு. அவர் ரெண்டாவது ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம I is equal to P N R by hundred. இப்போ எவ்வளோ? ரெண்டாயிரம் அசல் அசல் ரெண்டாயிரம் வாங்குறாரு. இப்போ ஓராண்டுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ஆண்டுக்கே போட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு ஆண்டு முடிவில் கொடுக்குறாருல்ல, அதனால் ஓராண்டுக்கு ஃபஸ்ட்டு போடுங்க. ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ வரும்? ஆறு சதவீதம் தனி வட்டி, ஆறு பை நூறு. இப்போ வந்து இந்த ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டாக்கா எவ்வளோ வரும்? ஆறு ரெண்டு பன்னெண்டு, நூற்றி இருபது. நூற்றி இருபது ரூபா வந்து எவ்வளோ வருது? தனி வட்டி வருது. அப்போது இப்போ வந்து எவ்வளோ சேருது? தொகை எவ்வளோ ஆகும்? தொகை வந்து அந்த ரெண்டாயிரம் ப்ளஸ் நூற்றி இருபது, அப்போது ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. இதில் முதல் ஆண்டுல வந்து எவ்வளோ கொடுக்குறாரு? முதல் ஆண்டு முதல் ஆண்டு முடிவில் அவர் எவ்வளோ? ஆயிரரூவா கொடுக்குறாரு. ஆயிரரூபா கொடுத்துட்றாரு. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி இருபதில் இந்த ஆயிரத்தை கழிச்சிருங்க. கழிச்சிட்டா மீதி எவ்வளோ இருக்குது? ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா இருக்குது. இப்போ இதுதான் இந்த ரெண்டாவது ஆண்டுக்கு அசலாக எடுத்துக்கணும். ரெண்டாவது ஆண்டு வந்து அசல் வந்து பி வந்து எவ்வளோ? ஆயிரத்தி நூற்றி இருபது. இப்போ மறுபடியும் போடுங்க, பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இப்போ பி வந்து ரெண்டாயிரத்தை போடக்கூடாது, இந்த ஆயிரத்தி நூற்றி இருபதை போடணும். நூற்றி இருபது இன்ட்டு என் வந்து ஓராண்டு தான், அடுத்த ஆண்டு ரெண்டுன்னு போட்டுறக்கூடாது, அடுத்த ஆண்டு, அதனால் ஒன்று தான் போடணும். ஆறு வந்து அந்த ஆறு சதவீதமே போடணும். இப்போ இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிவிடுங்க. இதை வந்து மூணு தடவை, இதை வந்து அஞ்சு தடவை. அப்போது நூற்றி பன்னெண்டு இன்ட்டு மூணு, ரெண்டு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, வகுத்தல் அஞ்சுன்னு இருக்கா? இப்போது முந்நூற்றி முப்பத்தி ஆறு வகுத்தல் அஞ்சு. அப்போது ஆறஞ்சு முப்பது, மீதி மூணு முப்பத்தாறு, ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி ஒன்று, புள்ளி வைங்க, ஜீரோ போட்டிங்கன்னா ரெண்டு.
அப்போது அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு இருபது பைசா வருது. இதுதான் வந்து தனி வட்டி. தனி வட்டி வந்து அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு வருதுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு மாதம் பா முதல் ஆண்டில் பாக்கி எவ்வளோ இருக்குது? பாக்கி நம்ம எவ்வளோ இருக்குது? ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா இருக்கா முதலாண்டு பாக்கி. இப்போ ஒரு தனி வட்டி முதலாண்டு பாக்கி, இது முதலாண்டு பாக்கி வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா. இப்போது வந்து எவ்வளோ தனி வட்டி? அறுபத்தி ஏழு ரூபா இருபது பைசா. ரெண்டுத்தையும் கூட்டுங்க. ரெண்டு ஏழு எட்டு ஒன்று ஒன்று ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு. அவ்வளோதான் தரணும். ரெண்டாவது ஆண்டு முடிவில் கொடுக்க வேண்டிய தொகை, இரண்டாம் ஆண்டு முடிவில் கொடுக்க வேண்டிய தொகை வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு. இங்கே வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது தான் இருக்குது ஆப்ஷனில். அப்போ இதுவே நியரஸ்ட்டாக இருக்கிறதுனால இதுவே எடுத்துக்கலாம். இரண்டாம் ஆண்டு முடிவில், இரண்டாம் ஆண்டு முடிவில் வந்து எவ்வளோ கொடுக்கணும்? ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா இருபது காசு தரணும். ஆனால் ஆப்ஷனில் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது தான் இருக்குது. ஆகையினால அதுதான் ஆன்சர். புரியுதுங்களா? அடுத்த கணக்கை பாருங்க. அசல் ரூ ஆறாயிரத்துக்கு ஐந்து ஆண்டுகளில் நாலு சதவீதம் வட்டி விகிதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் அசல் ரூ எட்டாயிரத்துக்கு மூணு சதவீதத்தில் வட்டி விகிதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் சமமாக இருக்கும் எனில் அதன் ஆண்டுகள் எவ்வளவாக இருக்கும்னு கேட்குறாங்க. இப்போ ஆறாயிரத்துக்கு ஐந்து ஆண்டுகளில் நாலு பர்சன்ட்டு வட்டி விகிதத்தில் கிடைக்கிற தனி வட்டியும் எட்டாயிரத்துக்கு மூணு சதவீதத்தில் கிடைக்கிற தனி வட்டியும் சமமாக இருந்தாக்கா அந்த ஆண்டு எவ்வளோன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு இதுக்கு போட்டுக்கோங்க, ஆறாயிரத்துக்கு போட்டுக்கோங்க, தனி வட்டி கண்டுபிடிங்க. அதே formula P N R by hundred. P வந்து ஆறாயிரம் இன்ட்டு என்னு வந்து ஐந்து ஆண்டு இன்ட்டு ஆர் விகிதம் வந்து நாலு. இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டுங்க. அப்போ ஆறஞ்சு முப்பது, முந்நூறு இன்ட்டு நாலு முன்னாங்க பன்னெண்டு, ஆயிரத்தி இரநூறுபா வருதுங்களா தனி வட்டி. தனி வட்டி எவ்வளோ? ஆயிரத்தி இரநூறு. இப்போது வர தனி வட்டி தான் வந்து இந்த எட்டாயிரத்துக்கு மூணு சதவீதம் வட்டி விகிதத்தில் கொடுக்கும் போது கிடைக்கிற தனி வட்டியும் சமமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது இப்போது I is equal to P N R by ஹண்ட்ரட்னு போட்டிங்கன்னா இந்த ஐக்கு பதிலாக இந்த இன்ட்ரெஸ்ட்டு போட்டுக்கோங்க, கண்டுபிடிச்சதை ஆயிரத்தி இரநூறு. இந்த பிக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த அசல் தொகை எவ்வளோ? எட்டாயிரம். எட்டாயிரம் இன்ட்டு என்னு தான் கேட்குறாங்க. ஆர் வந்து மூணு சதவீதம் கொடுத்துருக்காங்க.
மூணு பை நூறு. இப்போ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டுங்க. இப்போ என் அப்படி இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ஆயிரத்தி இரநூறு இருக்குது இன்ட்டு இந்த மூணு வந்து வகுத்தலில் வந்துடும் மூணு, இந்த எண்பதும் வகுத்தலில் வந்துடும். புரியுதுங்களா? அப்போது இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டுங்க. எட்டை நாலால் அடித்தா ரெண்டு தடவை, இந்த நூற்றி இருபதை நாலால் அடித்தா முப்பது தடவை. அடுத்து வந்து இந்த ரெண்டால் இந்த முப்பது அடித்தாக்க பதினஞ்சு தடவை, இந்த மூணால் பதினஞ்சு அடித்தா அஞ்சு. அப்போது என் வந்து ஐந்து ஆண்டுகள். எத்தனை ஆண்டுகள் வருது? என் வந்து ஐந்து ஆண்டுகள். புரியுதுங்களா? இப்போ ஆறாயிரத்துக்கு ஐந்து ஆண்டுகளில் நாலு பர்சன்ட்டு கிடைக்கிற தனி வட்டியும் எட்டாயிரத்துக்கு மூணு பர்சன்டில் கிடைக்கிற தனி வட்டியும் சும்மா இருக்கும்னாக்க காலம் வந்து ஐந்து ஆண்டுகள் தான். புரியுதுங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.